வணக்கம் நண்பர்களே. குறள் 1033 உழுதுண்டு வாழ்வரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என வள்ளுவரும் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என பாரதியார் பாடியபடி உழவு மற்றும் உழவர்களின் பெருமையை உணர்த்தும் திருநாளான பொங்கல் திருநாள் பற்றி பேசுவது மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். விவசாயிகள் தமது உழைப்பிற்கு உதவிய இயற்கைக்கும் தம்மோடு சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கும் நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் விழா பொங்கல் திருநாள் ஆகும். பொங்கல் திருநாள் 4 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் போகி பண்டிகை, இரண்டாவது நாள் பொங்கல், மூன்றாவது நாள் மாட்டுப் பொங்கல், நான்காவது நாள் காணும் பொங்கல் என்பனவாகும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற பழமொழிக்கேற்ப வீட்டில் உள்ள பழையவற்றை போக்கி வீட்டை தூய்மைப்படுத்துவது போகி பண்டிகை ஆகும். தை மாதத்தில் முதல் நாள் பொங்கல் திருநாளாக கொண்டாடப்படுகிறது. தை பொங்கல் அன்று வீட்டு முற்றத்தில் அடுப்பு வைத்து புதுப்பானையில் பொங்கல் இட்டு சூரிய கடவுளுக்கு பொங்கல் படைத்து வணங்குவர். மூன்றாவது நாளான மாட்டுப் பொங்கல் அன்று உழைப்பிற்கு உதவிய மாடுகளை குளிப்பாட்டி பொங்கலுக்கு வர்ணம் தீட்டி அலங்கரித்து பொங்கல் படைத்து வணங்குவர். நான்காவது நாளான காணும் பொங்கல் அன்று உற்றார் உறவினர் நண்பர்களை காணுதல் மற்றும் பெரியோர் ஆசி பெறுதல் ஆகும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழிக்கேற்ப தமிழர் பண்டிகையான பொங்கல் திருநாளை கொண்டாடி இயற்கைக்கும் மற்ற உயிர்களுக்கும் நாம் நம் நன்றியை செலுத்த வேண்டும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக்கும் கொடுங்க, இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.